தேர்தல் ஆணையத்தில் நடிகர் விஜயின் கட்சி பதிவு கோவையில் விஜய் மக்கள் இயக்கத்தினர் கொண்டாட்டம் டெல்லி தலைமை தேர்தல் ஆணையத்தில் நடிகர் விஜய் அவரது கட்சியை பதிவு செய்ததை அடுத்து கோவையில் விஜய் மக்கள் இயக்கத்தினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர் நடிகர் விஜயின் அரசியல் கட்சியின் பெயரை விஜய் மக்கள் இயக்க பொதுச்செயலாளர் புசி ஆனந்த் சற்று முன் டெல்லி தலைமை தேர்தல் ஆணையர் அலுவலகத்தில் பதிவு செய்தார் விஜய் மக்கள் இயக்கம் என்பதை அரசியல் கட்சியாக பதிவு செய்து தமிழக வெற்றிக் கழகம் என அரசியல் கட்சி தொடங்கப்பட்டதாக தற்போது அறிவிப்பு வெளியாகியுள்ளது இதனை தமிழ்நாடு முழுவதும் உள்ள விஜய் மக்கள் இயக்கத்தினர் கொண்டாடி வருகின்றனா் கோவையிலும் கோவை மாவட்ட விஜய் மக்கள் இயக்கத்தினர் இயக்க கொடியுடன் கேக் வெட்டியும் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் குறிச்சி பகுதியில் கோவை தெற்கு மாவட்ட விஜய் மக்கள் இயக்கத்தினர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர் இந்நிகழ்வில் கோவை தெற்கு மாவட்ட விஜய் மக்கள் இயக்கத்தின் தலைவர் விக்கி இளைஞரணி தலைவர் பாபு உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு உற்சாக முழக்கங்களை எழுப்பினர் இதேபோல் கோவையின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என் பேர் வந்து விக்கி நான் வந்து கோயம்புத்தூர் தெற்கு மாவட்ட தளபதி மக்கள் இயக்கத்தில் இருந்து மாவட்ட தலைவராக இருக்கிறேன் எங்கள் தலைவர் வந்து இன்னைக்கு அவரோட கட்சியை வந்து அறிவு பதிவு பண்ணியிருக்கிறாங்க தளபதியிலிருந்து தலைவர் ஆகிட்டார் இந்த தலைவர் ஆகணுங்கிறது தான் எங்களோட இருபத்தி ரெண்டு வருஷ கனவு அந்த கனவு இன்றைக்கி நிறைவேறிடுச்சு தமிழக மக்கள் கழகம் இனி வருங்க வரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக பொதுமக்களோட ஆசையோடையும் மாணவர்களோட அன்போடையும் ஆதரவோடையும் கட்டாயம் ஆட்சி அமைக்குங்கிறத கேட்டுக்கிறோம் எங்கள் தளபதியை அந்த முதலமைச்சருங்கிற அரியாசனத்தில் உட்கார வைக்காமல் நாங்கள் ஓய மாட்டோம் அது வரைக்கும் எங்களோட உயிரை கொடுத்து எங்கள் தளபதிக்காக நாங்கள் வேலை செய்வோம் தமிழக வெற்றி கழகம் மீண்டும் ஒரு நம் புரட்சிக்க தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி அண்ணா திமுக ஆரம்பிக்கும் போது ஒரு எழுச்சி இருந்துச்சோ அந்த எழுச்சி இன்றைக்கி தலைவர் விஜய் எங்கே ஆரம்பிக்கும் போது அந்த எழுச்சி வந்துருச்சு இதே மாதிரி அடுத்து வரும் காலங்கள் எல்லாம் தமிழக வெற்றி கழகம் தான் ஆட்சியில் இருக்குங்கிறத ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் தெரிவிச்சுக்கிறோம் தெற்கு மாவட்ட இளைஞர் தலைவர் பாபு இப்போ தளபதி கட்சி ஆரம்பிச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இடப்பட்ட நாள் வெள்ளிக்கிழமை ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மக்களுக்கு நிர்வாகிகள் இவ்வளோ பேர் கூடியிருக்கிறோம் இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழம ஃபங்க்ஷன் பண்ணால் தான் கூட்டமாக இருப்பாங்க இங்கே கட்சியை அறிவிச்சோம்னா பொதுமக்களும் சரி எங்கள் ரசிகர் எங்கள் நட்பணி இயக்க கலைப்போ வந்து நட்பணி இயக்கம் வந்து கழகம் கழகமாக அறிவிச்சிட்டோம் கழக தொண்டர்கள் இன்னும் இதைவிட நூறு மடங்கு அதிகமாக செயல்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழக தமிழக வெற்றி கழகம் அனைவருக்கும் வணக்கம் நான் தெற்கு மாவட்ட செயலாளர் விஜய் மக்கள் இயக்கத்தில் இருக்கேன் இத்தனை நாளா வெயிட் பண்றது இந்த நாள் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய நாளா இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தொடர்ந்து இந்த நலத்திட்டங்களையும் உதவிகளையும் நாங்கள் செஞ்சுட்டே வருவோம் இனி எங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அங்கீகாரம் இல்லாமே இத்தனை நாள் நாங்கள் செஞ்சுட்டு வந்தோம் இனி அங்கீகாரம் கிடைச்சிருக்கறனால இன்னும் கொஞ்சம் மேலும் எங்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும் இதனால் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எப்படி தெரியல தலைமை இதுல இருந்து பேசுறோம் நாங்கள் இத்தனை நாள் வந்து பகுதியில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம் இப்போ தலைவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு இத்தனை வருஷம் இதுக்காக தான் இந்த நாளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் இன்னி வந்து எங்கள் வேலை இன்னி கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும் நாங்கள் வந்து தளபதி கட்சி ஆரம்பிச்சதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னி வந்து வேலைகளை கொஞ்சம் நல்ல ஸ்பீடாகவும் மக்களுக்கு நல்லது செய்யறது கொஞ்சம் வெளிப்படையாவே செய்வோம் இத்தனை நாள் கொஞ்சம் மறைஞ்சுதான் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருந்தது அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பயந்து இருந்த மாதிரி இருந்தது இனி கட்சி ஆரம்பிச்சாச்சு நாங்கள் யாருக்கும் பயப்படுறதுல டைரக்டாவே மக்களுக்கு நல்லது பண்ணுறக்கு என்னென்ன முயற்சி இருக்கோ எங்கள் பகுதியிலேருந்தும் மற்ற பகுதியிலேருந்தும் எல்லா ஒரு ஒரு கிளை உறுப்பினர் வரைக்கும் இன்னி பயப்படாமல் வேலை செய்வோங்கிறத உறுதியாக இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி கோவை தெற்கு மாவட்ட இளைஞர் ஆலோசகர் ரோஹித் பிரச்சினை தளபதி வந்து இந்த கட்சி கட்சியைக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் தன்னால் தளபதி அவர்களோட அறிவுறுத்தலும்படி நிறையா இது நலத்துக்கு உதவி பண்ணிட்டு இருந்தோம் எங்கே பண்ணாலுமே ஒரு இடையூறு வரும் ஒரு நல்லது பண்ணணுன்னாலும் நிறைய பிரச்சனைகள் வரும் நீ கட்சி ஆரம்பித்தனால எல்லாமே மக்களுக்கு என்னென்ன பண்ணணும் எல்லா நடத்தி தோணுனி தைரியமாக துணிஞ்சு எல்லாருமே பண்ணலாம் இன்னும் சப்போர்ட்டாக நாளுக்கு நாள் அதிகம் தான் ஆகிட்டு இருக்குது இந்த நாளுக்கு வெயிட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க வெற்றி கழகம் வந்து நீ எல்லாமே எல்லா பக்கமும் தளபதி தமிழக வெற்றிக் கழகம் தான் நீ எல்லா பக்கமே நிலைநாடு